கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மறுபடியும் ஒரு விஷயம் உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தேவனுடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. கர்த்தருடைய ஒப்பற்ற கிருபையினாலும் அளவற்ற ஆசீர்வாதத்தினாலும் இந்த புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் பிரவேசித்து இந்நாள் பரியந்தம் தேவன் நம்மை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டது ஒரு புத்தாண்டு நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரால் ஈவாக கொடுக்கப்பட்ட ஒரு ஆண்டு. அவர் நம்மேல் பாராட்டிய அவருடைய தயவுக்காக அவருக்கு நன்றியோடு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒரு புத்தாண்டுக்குள்ளாக நாம் பிரவேசித்திருக்கிறோம், ஒரு மாதத்தை கடந்து செல்ல இருக்கிறோம் என்று கூறுவதை காட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஒரு வருடம் கூட நாம் கிட்டி அல்லது நெருங்கி சேர்ந்திருக்கிறோம் என்று கூறுவதுதான் மிக பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். நமக்கு முன்பாக வெகு சொற்ப நாட்களே வைக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்களும் நானும் அறிந்திருக்கிறதை காட்டிலும் அதிகமாய் பிசாசானவன் அறிந்தவனாக தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டு என்பதை அறிந்து அவன் மிகுந்த முனைப்போடு நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். கர்த்தருடைய வருகையை தொடர்ந்து அந்தி கிறிஸ்துவினால் உண்டாகவிருக்கும் உபத்திரவத்திற்கு முன்னடையாளமான சில காரியங்கள் இப்பொழுதே உலகில் ஆங்காங்கே சம்பவிக்க துவங்கி இருக்கின்றன. அவை நாம் அறியாதவைகள் அல்லவே. எனவே நாம் நினைப்பதை பார்க்கிலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி உன்னதப்பாட்டின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் முதல் 7 வசனங்கள். உன்னதப்பாட்டு 8:1-7. தியான வசனம் உன்னதப்பாட்டு 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்? தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்? நம் ஆத்தும நேசராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய நேச மணவாட்டியாகிய தம்முடைய ஜெயங்கொண்ட சபையை தம்மோடு சேர்த்து கொள்ளும்படி மத்திய ஆகாயத்திலே வருகின்ற பொழுது தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார் என்ற சத்தம் தொனிக்கப் போகிறது. அது ஆண்டவரை எதிர்கொண்டு செல்லப்போகிற அவருடைய மணவாட்டியாகிய உன்னையும் என்னையும் குறித்து உண்டாகும் சத்தமே. ஆம், அதுவரை நாம் நம் நேசர் மேல் சார்ந்து கொண்டவர்களாகவே இந்த உலகமாகிய வனாந்தரத்தை கடந்து செல்ல வேண்டும். அவர் ஒருவர் மட்டுமே நாம் சார்ந்து கொள்ளக்கூடியவராய் இருக்கிறார். இன்று நம்முடைய சார்ந்து கொள்ளுதல் எதிலே இருக்கிறது? உலகத்திலா, உலக மேன்மைகளிலா, உலக அந்தஸ்திலா, உலக பந்தத்திலா, இல்லை என்றால் உலக பணம், ஆஸ்தி, சொத்து என்று சொல்லக்கூடியவைகளிலே இருக்கிறதா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் வனாந்தரத்தை கடந்து செல்ல ஆண்டவர் ஒருவர் பேரில் தான் நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். எகிப்திலிருந்து பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு சிவந்த சமுத்திரத்தை கடந்து சீனாய் மலையின் அடிவாரத்தில் வந்து தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் பெற்றுக்கொண்ட இஸ்ரவேலர் பாலும் தேனும் ஓடுகிற கானானை நோக்கி பிரயாணம் செய்தனர். கானானை சென்றடையும்படியாக அவர்கள் நீண்டதொரு வனாந்தர பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதாக இருந்தது. அந்த பிரயாணத்தில் அவர்கள் இரவும் பகலும் வழிநடத்தக்கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன்பாக சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. ஒருவேளை அவர்கள் அந்த ஜனங்கள் அவ்வப்பொழுது தேவனுடைய வழியை விட்டு விலகி போனார்கள். ஆனாலும் அவர்களை சீர்படுத்தி தம்முடைய வழியில் நடத்தும்படி அவர்கள் மேல் அவர் தயவுள்ளவராயிருந்தார். யாத்திராகமம் 33:14 சொல்லுகிறது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது ஆண்டவர் மோசேயிடம் கூறின ஒரு வார்த்தை. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன்பாக சென்றது என்பதாக எண்ணாகமம் 10:33 வாசிக்கிறோம். அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே என்பதாக பவுலடிகளார் கொரிந்து சபைக்கு எழுதுகின்ற பொழுது 1 கொரிந்தியர் 10:4 அவர் குறிப்பிடுகிறதை நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டது போல நீங்களும் நானும் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அருமையான ஆத்தும மீட்பை பெற்றிருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்ட நிமித்தமாக அவர்கள் விடுதலை பெற்று ஆண்டவரால் வழிநடத்தப்பட்டு வருகிறார்கள். வனாந்தரமான பாதை, சிவந்த சமுத்திரம், எரிகோ கோட்டை, யோர்தான் நதி, இவை எல்லாம் அவர்களுக்கு முன்பாக இருக்கின்ற ஒரு காரியங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆவிக்குரிய பிரயாணத்தில் நாம் செல்லுவதற்கு நமக்கு முன்பாக அவர் வழிநடத்துகிறவராக இருக்கிறார். ஆம், நம்மை பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து, அவருடைய ஆவியானவராலே நம்மை அபிஷேகித்து, அவருடைய சத்திய வசனத்தை நம்முடைய கரங்களிலே கொடுத்து, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகின்ற அவருடைய சத்தம் ஒவ்வொரு நாளும் தொனிக்கத்தக்கதாக இந்த ஆவிக்குரிய பிரயாணத்திலே நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கான நம்முடைய பாதை வனாந்தர மார்க்கம் மாத்திரம்தான். பரம எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்றால், வாக்குத்தத்த நாடாகிய நம்முடைய பரம கானானுக்கு செல்ல வேண்டும் என்றால், அதற்கான பாதை ஆண்டவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிற வனாந்தர மார்க்கமே என்பதில் சந்தேகமில்லாது நாம் இந்த புதிய ஆண்டிலும் இந்த வனாந்தர பயணத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாச உறுதியில் நாம் முன்னேறி செல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். ஆம், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் பட்சத்தில் இருக்கிறேன். நம்மோடு இருக்கிறார். நம்மோடு கூட இருக்கும்படியாக அவர் இம்மானுவேலராக வந்தவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அவரோடு இருக்கிறோமா? அவர் மேல் சார்ந்து இருக்கிறோமா? நம்முடைய நேசர் மேல் நாம் சார்ந்து கொள்வோம் என்றால் நீங்களும் நானும் தனித்தவர்களாக அல்ல, தனிமையானவர்களாக அல்ல. நம் நேசருடனே கூட இந்த வனாந்தரத்தை கடந்து செல்ல முடியும். இரவும் பகலும் நம்மை விட்டு விலகாத தேவ சமூகம் நம்மோடு கூட இருக்கும். ஆண்டவராகிய இயேசு ஞான கன்மலையாய் நம்மோடு இருப்பார். ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அளிக்கும் கிருபாசனமாகிய நம் ஆத்தும நேசரும் அவர் தம்முடைய திருவார்த்தையினாலே நமக்கு அருளி செய்திருக்கிறார். பரிசுத்த வேத வசனங்களும் நம்முடைய கரங்களில் இருக்கின்ற பொழுது நீங்களும் நானும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. அவர் என்னை நடத்துகிறார். அவருடைய வார்த்தை என்னை நடத்துகிறது. அவருடைய வேதம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. ஆம், வேதத்தின் வெளிச்சத்திலே நடந்து செல்லும்படியாக பரிசுத்த ஆவியானவர், சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துகிற ஆவியானவர், வழி இதுவே இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்கக்கூடிய அந்த சிந்தையுடையவர்களாக நாம் அவருடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பாதையில் நம்மோடு இருக்கும் தேவன் நம்மை பாதுகாப்பான இளைப்பாறுதலுக்குள்ளாக நம்மை கொண்டு செல்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படும் மணவாட்டி தன் மணவாளனாகிய நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிறவளாக சித்தரிக்கப்படுகிறாள். தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த உலகத்தில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் நல்ல உத்தியோகமும் செல்வாக்கும் உள்ள நல்ல குடும்பமும் நமக்கு இருக்கலாம். பல நன்மைகளும் உள்ளவர்களாக நீங்களும் நானும் இருக்கக்கூடும். அல்லது பூமிக்குரிய மேன்மைகள் எதுவுமே இல்லாதவர்களாய் அநேக குறைவுகள் உள்ளவர்களாக இந்த உலகத்திலே நாம் ஜீவித்து கொண்டிருக்கக்கூடும். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த உலகத்தை ஒரு வனாந்தரமாக காண்கிறவர்களால் மாத்திரமே தங்கள் வாழ்க்கை பயணம் முழுவதிலும் நேசர் இயேசு கிறிஸ்துவின் மேல் சார்ந்து கொள்ளக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். வனாந்தரமானது எங்கு பார்த்தாலும் மைல் கணக்காக வெறும் மணற்பாங்கானதாகவே காட்சியளிக்கும். நம் ஆத்துமநேசராகிய இயேசு தம்மை பின்பற்றியவர்களை குறித்து, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல என்பதாக பரிசுத்த யோவான் 17:16 கூறுகிறார். இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்பதாக யோவான் 14:30 வாசிக்கிறோம். இது அவருடைய சாட்சியாய் இருந்தது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் சிலரை குறித்தும் கூட அவர்கள் பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள் என்றும் உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை என்றும் எபிரேய ஆக்கியோன் 11ஆம் அதிகாரத்திலே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அன்பு சகோதரா சகோதரி, இந்த உலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்கள் போலவும் இருக்க வேண்டும். இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறதே என்பதாக 1 கொரிந்தியர் 7:31 கூறுகிறது. இந்த உலகத்தை வனாந்தரமாக காண்கிறவர்கள் உலகத்தினால் உண்டானவைகளாகிய மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை போன்றவற்றிற்கு அடிமைப்படவே முடியாது. அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறவர்களாயிராமல் நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று மகா உன்னத அறிக்கையோடு இந்த உலகத்தையும் அதற்குரியவைகளையும் வனாந்தரமாக காண முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் எதை சார்ந்திருக்கிறோம்? எதை வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? என்னுடைய சார்ந்திருத்தல் எதை சார்ந்ததாக இருக்கிறது? நம்முடைய நேசர் இயேசு கிறிஸ்துவின் மேல் மாத்திரம் சார்ந்து கொண்டு பரம கானானை நோக்கிய நம்முடைய பயணத்தை தொடர அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த உலகம் எங்களுக்கு வனாந்தரமாய் இருக்கிறது. உலகத்தின் மேன்மைகள், மகத்துவங்கள், உலக ஆஸ்திகள் இவையெல்லாம் வனாந்தரம் என்று சொல்லி இந்த வனாந்தர வாழ்க்கையிலே உம்மீது சார்ந்து, உம்மை மாத்திரம் சார்ந்து, உம்முடைய வழிநடத்தலுக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுத்து பரம கானானை நோக்கிய எங்களுடைய பயணம் ஆசீர்வாதமாய் தொடர உம்முடைய கரங்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். வழி நடத்தும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் அருமை பிதாவே, ஆமென்.